அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு அற்புதமான மருத்துவ ஜோதிடம் சொல்ல போகிறேன். இது வந்து வாழ்க்கைக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வாழ்க்கையில் நோயுற்றவர்களாக இருந்தாலும் சரி, நோய் இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் இதை பயன்படுத்தி நீங்கள் கண்டிப்பாக வந்து நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு நம்ம ஜோதிடத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ ஒவ்வொன்றா வந்து என்ன சொன்னோம்னா நம்ம கொடுப்போம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ மருத்துவத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வாதம், பித்தம், கபம் இந்த மூணும் தான் மருத்துவத்தோடைய உயிர் நாடி. அப்போ ஒரு மனிதன் வந்து வாதம் வாதம் என்று சொல்லக்கூடிய வாயு வாயு தேகமா, பித்தம் என்று சொல்லக்கூடிய நெருப்பு தேகமா, கபம் என்று சொல்லக்கூடிய ஜலதேகமா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுதான் இப்போ இருக்கிற நமக்கு ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னால் வாயு தேகமா அப்படின்னா இந்த வாயு தேகம் வந்து என்னன்னா வந்து எப்பயுமே எப்பயுமே சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கும். அதாவது வந்து இந்த வாயு தேகத்தில் போய் பிறந்தவர்கள் ஒரு முடிவு வந்து இவர்களால் சீக்கிரமாக எடுக்க முடியாது. ரெண்டாவது, இரவு இவர்களுக்கு அதிகமாக தூக்கம் வராது, எதையாவது ஒரு சிந்தனை பண்ணி குழப்பிக்கொண்டே இருப்பார்கள். ரெண்டாவது, இவர்களுக்கு பசி கரெக்ட் டயத்துக்கு எடுக்காது. வாயு தேகம் என்பதை நீங்கள் எப்படி புரிந்து கொள்வது என்பதற்கு நான் மூணுதுக்கும் விளக்கம் சொல்லிடுறேன். இப்போ இந்த வாயு தேகத்தில் போய் பிறந்தவர்கள் எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பிடுவாங்க, எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பிட்ருவாங்க. அதே சமயத்தில் காலையில் எத்தனை மணிக்கு சாப்பிட்ணும், மதியம் எத்தனை மணிக்கு சாப்பிட்ணும், இரவு எத்தனை மணிக்கு சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு டைம் வந்து இவர்களுக்கு அந்த ஒரு பிரின்சிபலான டைம் வந்து இவர்கள் வைத்துக்கொள்ளும். சில நேரங்கள் என்ன செய்வாங்க, நைட்டு வந்து என்ன செய்வாங்க, சாப்பிடாமலே படுத்துருவாங்க. ஏன்னா இவங்களுக்கு பசிக்காது. இவர்களுடைய உடம்பில் வந்து அதிகமாக வந்து என்ன சொன்னோன்னா ஆக்குப்பை பண்ணியிருப்பது கேஸ், காற்று. இவர்கள்தான் உலகத்தில் சிறந்த குழப்பவாதி. குழப்பத்திலே நம்பர் ஒன்று குழப்பம். இவர்கள் வந்து என்ன சொன்னான்னா ஒரு குழப்பத்தில் பயங்கரமான குழப்பத்தில் இருப்பாங்க. ராத்திரி மூணு மணி ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு வேலை பார்ப்பாங்க. ஆமாம், காரணம் வந்து என்ன சொன்ன, என்னன்னு கேட்டால் எனக்கு தூக்கம் இல்லை, அதனால் நான் வந்து என்ன சொன்னேன்னா வந்து சாப்பாடு எப்போயே பொங்கி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படிம்பாங்க.
ஆண்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? இது பெண்களுக்கு. ஆண் ஆண்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? தூக்கம் வராமல் எந்திரிச்சு உட்காந்துருக்கிறது, தூக்கம் வராமல் எந்திரிச்சு உட்காந்துருக்கிறது. அப்போ வாயு தேகம் உடையவர்கள் மனதில் ஒரு குழப்பம் எப்பயும் இருந்து கொண்டே இருக்கும், சிந்தனை அதிகமாக இருக்கும். இவங்ககிட்ட பேச்சு கொடுத்தோம்னா சண்டை வந்துடும், உறுதியாக சண்டை வந்துடும். ஆமாம், என்ன காரணம்னா இந்த மாதிரி வந்து வாயு தேகம் உடையவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து கேள்வி கேட்பாங்க, கேட்டதவே திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, கேட்டதவே திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கேட்டதவே திருப்பி திருப்பி கேட்டால் எத்தனை தடவை தான் பதில் சொல்கிறது அப்படின்னு சொன்ன பிறகு என்ன சொல்கிறான்னா வந்து இங்கே ஒரு ஜோசியரை பார்த்துருப்பாங்க, அதுக்கடுத்து இன்னொரு ஜோசியரை பார்க்குறது, அவர் என்ன சொல்கிறார், அதுக்கடுத்து அவர் என்ன சொல்கிறார், அதுக்கடுத்து அவர் என்ன சொல்கிறாருன்னு பல மரம் பார்த்த தட்சன் மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு மரத்திலும் இவர்கள் வேலை செய்ய மாட்டார்கள். இவர்களுடைய புத்தி அது இறைவனால் கொடுக்கப்பட்ட விதி, இதை நீங்கள் யாரும் மாற்ற முடியாது. அப்போ வாயு தேகம் உடையவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அவர்கள் டயத்துக்கு சரியாக தூங்க மாட்டாங்க. ஒரு பிரின்சிபலான வந்து ஒரு இது இருக்காது. குளிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்க, சீக்கிரமாக குளிச்சுட்டு வந்துடுவாங்க, அவ்வளோதான். அவ அவ்வளோ குயிக் குயிக் மூமெண்ட் இந்த அவங்கக்கிட்ட இருக்கும், சீக்கிரமாக குளிச்சுட்டு வந்துடுவாங்க. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒருவர் மேல் அன்பு செலுத்தினார்கள் என்று சொன்னால் உயிராக இருப்பாங்க. இது உண்மை. ஒரு ஒரு மேல் அன்பு செலுத்தினார்கள் என்று சொன்னால் உயிராக இருப்பாங்க, உயிரை கூட கொடுப்பாங்க. ஆனால் வெறுத்தார்கள் என்று சொன்னால் இவர்களே விஷம் வச்சு கொன்றுவாங்க. இதை செய்வாங்க. அவர்களுக்கு அந்த வாயு தேகிக்கு வந்து எந்த ஒரு நட்பாக இருந்தாலும் தனக்குத்தான் தனக்குத்தான் பெத்த குழந்தையாக இருந்தாலும் அவர்களுடைய கண்ட்ரோலுக்கு பேசி நடக்கும்போது, அவர்களுடைய பேச்சை கேட்கும்போது அந்த குழந்தை என்ன தவறு செய்தாலும் கண்டுக்கிட மாட்டாங்க, கண்டுக்கிட மாட்டாங்க. இவர்களிடம் என்ன சொல்கிறான்னா நியாயம். நியாயம் என்பது என்ன சொல்கிறேன்னா எப்படி நியாயம் நியாயம் இருக்காது. என்ன காரணம்னா வந்து என்ன சொல்ற, தனக்கு சாதகமாக ஒருத்தர் நடக்கணும்னு ஒருத்தர் நினைச்சான்னா அவன் ஜெயிர சப்ப இவன் ஜீரணிச்சுக்கிடுவான். இதுதான் இவர்களுடைய கேரக்டர். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்போ இவர்கள் தான் வாயு தேகம் உடையவர்கள். இவர்கள் வாழ்நாள் ஃபுல்லாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நோய் நொடி இல்லாமல் இவர்களுடைய கடைசியில் வருவது வந்து என்ன சொல்கிறான்னா ஸ்ட்ரோக் வரும்.
ஸ்ட்ரோக் வந்துடும். அது வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்வது என்பதை நான் கடைசியில் வந்து மூணு குதுக்கும் சொல்லிடுறேன். அதுக்கடுத்து பித்த தேகியினர். பித்த தேகின்னு நெருப்பு. நெருப்பு என்று சொல்லக்கூடியவர்கள்ட்ட வந்து பேச்சு வந்து கரெக்டாக இருக்கும், கோபம் பட்டார்னு வந்துடும். அதுக்கடுத்து டயத்துக்கு கரெக்டாக சாப்பிடணும். டயத்துக்கு சாப்பிட்ருவாங்க. எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டாலும் இவர்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா உடம்பு ஜீரண சக்தியை வந்து கொடுத்துரும். எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம், சாப்பிட்ருவாங்க. இவங்க எவ்வளோ வேணாலும் சாப்பிட்ரு. ராத்திரி பத்து மணிக்கு மேலே ஏதாவது ரெண்டு புரோட்டா சாப்பிடுங்க அப்படின்னாலும் இதே பித்த தேகிரன்னு இவங்க வாயு தேகிரன்னு கூட எனக்கு வேண்டாம், எனக்கு சரி வராது அப்படின்றவாங்க. ஆனால் பித்தம் என்று சொல்லக்கூடிய நெருப்பு தேகியினிடம் போய் ரெண்டு புரோட்டா சாப்பிட்றீங்களான்னா இருக்கா சாப்பிட்ருவோம், அவ்வளோதான். சாப்பிட்டு காலையில் வந்து அது ஜீரணமாயிடும். ஏன்னா அவர்களுடைய உடம்பு நெருப்பு உடம்பு, எப்பயுமே உடல் சூடாகவே இருக்கும். பெரும்பாலும் இவர்கள் என்ன ஜமக்காலத்தை பற்றி படுத்ததை நீங்கள் பார்க்கவே முடியாது, பார்க்கவே முடியாது. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா எதிலும் வந்து என்ன சொன்னால் இவருடைய குணாதிசயம் வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக தான் இருக்கும். வந்தையா, வேலையை பார்த்தையா, காசை கொடுத்தையா, போய்கிட்டே இருக்கு. சல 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 சலன்னு பொழுது நீங்கள் பேசிகிட்டே இருந்தேன், எத்தனை தடவையாக பேசிகிட்டு இருக்கிறது அப்படின்னு, எத்தனை தடவை பேசிகிட்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கராரான தன்மையுடையவர்கள் தான் இந்த பித்த தேகியினர். பித்த தேகியினர் இவர்களுக்கு என்ன வரும் அப்படின்னா வந்து லேசாக வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து உடலில் நெருப்பு என்பது என்ன சொல்கிறான்னா என்னென்ன வந்து என்ன சொல்கிறான்னா புண்ணு வரும். புண்ணு வரும். உடலில் வந்து என்ன சொல்கிறான்னா ஹீட் அதிகமாகிடுச்சுன்னா என்ன செய்யும், பொக்களம் வெடிக்கும், பொக்களம் வெடிச்சிடும். அதே சமயத்தில் வந்து இவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பச்சை தண்ணியில் தான் குளிக்கணும். அடிக்கடி பச்சை தண்ணியில் தான் குளிக்கணும். டெய்லி ரெண்டு தடவை பச்சை தண்ணி குளிச்சிடணும். இவர்கள் வெந்நீருக்கும் இவர்களுக்கும் என்ன சொல்கிறாங்க ரொம்ப தூரம். ஓகேவா? அதனால் இவர்களுடைய குணாதிசயத்தை வைத்து நீங்கள் கண்டுபிடித்து கொள்ளலாம் இவர்கள் முன்கோபம் உடையவர்கள். எதையும் காலையில் நினைத்து சாயந்தரத்துக்குள்ள முடிக்கணும் என்று சொல்லக்கூடிய ஒரு அவசர கதி இவர்களிடம் உண்டு. ஆனால் முடிச்சிருவாங்க. காலையில் செயல்பட்டு சாயந்தரத்துக்குள்ள முடிச்சிருவாங்க. நடத்தியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு வெறி என்று சொல்லக்கூடிய நெருப்பு சக்தி இவர்களிடம் இருக்கும். இவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இவர்களுக்கு தான் இந்த என்ன சொல்கிறான்னா வந்து இந்த blood pressure blood pressure blood ப்ரெஷர்னால் என்ன சொல்ற, ரத்தம் எப்பயுமே வந்து சூடாகவே வந்து என்ன சொல்ற, கோபமானவொன்னே வந்து ரத்தம் சூடானவொன்னே என்ன சொல்கிறான்னா வந்து அப்படியே வந்து ஹை ப்ரெஷர் ஆகும். ஹை ப்ரெஷர் ஆகி டென்ஷன் ஆயிடுவாங்க.
இவர்களுக்கு லோ ப்ரெஷரை பார்க்க முடியாது, ஹை ப்ரெஷர் தான். அப்போ வந்து என்ன சொல்லலாம், நல்லா சாப்பிடக்கூடியவங்க, பொத்தி படுக்க மாட்டாங்க, காற்றோட்டமாக இருக்க விரும்புவாங்க, எதையும் கராராக இருப்பாங்க. இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம் எதை, இவர்கள் பித்த தேகியினர், நல்லா சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு வடை சாப்பிட்டீங்கன்னா இவங்க மூணு வடை சாப்பிடுவாங்க. சட்னி சாம்பார் நல்லா காரமான அந்த பொருட்களை வந்து நல்லா அடித்து விளாசி விடக்கூடிய தன்மை இவர்களிடம் உண்டு. அப்பயே இவர்கள் பித்த தேகியினர் என்று சொல் பார்த்து கொள்ளலாம். அப்போ இவர்களுக்கு என்ன மாதிரி மருத்துவ முறைகளை நம்ம யூஸ் பண்ணணும்? காசே இல்லாத மருத்துவம். வீட்டில் மட்டும் சரியான ஒரு பொம்பளை மட்டும் உங்களுக்கு அமைஞ்சிட்டாருனாலோ, பெண்கள் கொஞ்சம் பொறுப்பாக வந்து ஓ இவ்வளோதானா அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நோயற்ற வாழ்வை வாழலாம். இதான் ரொம்ப நாளைக்கு முன்னால் படித்தது, இப்போ சொல்ல வேண்டிய காலம். அதற்கடுத்து கபதேகினர். கபதேகினரை எப்படி கண்டுபிடிப்பது என்று சொன்னால் என்ன செய்வாங்கன்னா, ஆள் நல்லா பல்கியாக இருப்பாங்க, நல்லா வந்து உடம்பு வந்து கொஞ்சம் பொசு பொசுன்னு இருக்கும், பொசு பொசுன்னு இருக்கும், அடிக்கடி சளி பிடிக்கும், எப்பயுமே ஒரு மந்தத்தன்மையோடு இருப்பாங்க, ஒரு சோர்வு இருக்கும், காலையில் வந்து குயிக்காக எந்திக்க மாட்டாங்க, படக்குன்னு ஒரு முடிவை வந்து சடக்குன்னு எடுக்க மாட்டாங்க. அதற்கடுத்து வந்து என்ன செய்யும், எல்லாரிடம் யார் வந்தாலும் சரி தான், வாங்க உட்காருங்க இருங்க, எதிரி வந்தாலும் சரி தான் உட்காருங்க இருங்கன்னுட்டே இருப்பான். என்னடா அவனை நேற்று குறை சொல்லிகிட்டு இருந்தான், இன்றைக்கி சிரித்து பேசிகிட்டு இருக்கான்னா அவ்வளோதான் விடுங்க அப்படின்ட்டு போயிடுவான். அப்போ அந்த அந்த கபம் என்று சொல்லக்கூடிய ஜலம் எந்த கிளாஸில் தண்ணியை ஊற்றுறோமோ அந்த கிளாஸோடைய வடிவத்துக்கெல்லாம் போகும். இப்போ நீங்கள் வந்து செம்பில் தண்ணியை ஊற்றுங்க, செம்போட வடிவத்துக்கு வந்துடும். கிளாஸில் தண்ணியை ஊற்றுங்க, கிளாஸோடைய வடிவத்துக்கு வந்துடும். அதுக்கடுத்து வந்து பாட்டிலில் தண்ணியை ஊற்றுங்க, பாட்டிலோடைய வடிவத்துக்கு வந்து. நீ யார்கிட்ட கொண்டு போய் விட்டாலும் என்ன சொல்கிறான்னா நான் அந்த உருவத்துக்கு மாறிடுவேன் அப்படிம்பா. மாறி வந்து என்ன சொல்கிறான்னா அவனுடைய இயல்பு என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கபதேகியினருடைய இயல்பு எந்த இடத்துலையும் நான் ஒட்டி போவேன்யா, நான் யாரையும் பகைச்சிக்கிட மாட்டேன் அப்படிம்பா. ஆமாம், அவன் வந்து குற்றவாளின்னு தெரியும், அவன் கூட ஃப்ரெண்டாக இருப்பான். என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார். ஆமாம், அவர் யாராக இருந்தாலும் சரிதான். நாங்கள்லாம் வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து பிடிச்சா தான் பேசுகிறது, பிடிக்கலன்னா நம்மளுடைய உடம்பு வந்து சார் பித்தம் நெருப்பு. ரெண்டு தடவைக்கு மேலே மூணாவது தடவை பேசினான்னா வந்து என்ன சார் சரியாக இருந்தால் பார்க்குறது, சரியில்லைன்னு என்ன சொல்ல, என்ன வேணும், என்னத்துக்கு திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிற கேள்வி வந்துடும். அதனால தான் என்கிட்ட நிறைய பேர் வந்து பேசுகிறது சுருக்கிட்டாங்க. காரணம், இவரிடம் பேசி வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவுரைக்கு வந்துட்டாங்க. இப்போ யாருமே வந்து டவுட்டுங்கிறதெல்லாம் வந்து என்ன சொல்ல வரவே வராது. என்னட்ட வந்து டவுட்டு யாரும் வராது, வரமாட்டாங்க.
அந்த மாதிரி பித்த தேகி. கபதேகினர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது தண்ணீர் எந்த பாத்திரத்தில் நீங்கள் ஊற்றினாலும் அந்த உருவத்திற்கு மாறக்கூடிய ஒரு நிலை உடையது. அதனால் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா புதன் மாதிரி அங்கேயும் சேர்த்துக்கிடுவேன் இங்கேயும் சேர்த்துக்கிடுவேன் அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியம் உடைய இந்த கபதேகினர் உடல் பருமனாக இருக்கும், சோம்பேறியாக சோம்பேறித்தனம் இருக்கும், காலையில் குயிக்காக எந்திக்க மாட்டாங்க, டயத்தை பிக்கப் பண்ணுறது கிடையாது. டயத்தை அவங்களால பிக்கப் பண்ண முடியாது, நடக்காது, அது அதை வந்து நடக்காது. இதுதான் மனித வாழ்க்கையில் இருக்கின்ற மூன்று விதமான வாதம், பித்தம், கபம். வாதம் என்பது காற்று, பித்தம் என்பது நெருப்பு, கபம் என்பது தண்ணீர். இதுதான் மருத்துவ ஜோதிடத்துடைய மூணு காரணிகள். இவர்கள் இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு வந்து உங்களுடைய உடம்பு என்னங்கிறத நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கிடுங்க. கண்டுபிடிச்சிடலாம், அது ஒரு பெரிய உலகத்தில் இல்லாத விஷயம் கிடையாது, கண்டுபிடிச்சாச்சு. அப்போ வாத தேகியினர் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நான் சொல்ல போகிற மருந்து வெறும் தண்ணி தான். அந்த தண்ணீரை ஒரு மனிதன் வாத தேகியினர், வாயு தேகத்தை உடையவர்கள் குழப்பவாதிகளாக இருப்பாங்க, தூக்கம் வராது. அந்த மாதிரி நபர்கள் ஒரு லிட்டர் தண்ணீர், இது வந்து சித்தர்கள் சொன்ன வெந்நீர் மருத்துவம் அப்படிங்கிறது. ஒரு லிட்டர் தண்ணீரை சட்டியில் ஊற்றி எழுநூற்றி ஐம்பது மில்லியாக குறைக்கணும். சூடேற்றி சூடேற்றி அந்த தண்ணீரை இவர்கள் வெதுவெதுப்பான நீராக இவர்கள் அருந்தி வர டெய்லி அந்த எழுநூற்றம்பது மில்லி தண்ணி வந்து இவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எழுநூற்றம்பது மில்லி வந்து ஒரு சாதாரணமானது, ஒரு நாளைக்கு மூணு லிட்டரு குடிக்கணுங்க. நம்முடைய மருத்துவத்திற்காக என்ன சொல்கிறான்னா வந்து வாயு தேகத்தை உடையவர்கள், வாத தேகத்தை உடையவர்கள் ஒரு லிட்டரு தண்ணீரை எழுநூற்றம்பதாக சுண்ட வைத்து அவர்கள் வெதுவெதுப்பாக காலையில் குடிப்பது நல்லது. ஒரே தடவையில் எழுநூற்றம்பதை குடிக்க வாயன்னு வேண்டாம். என்ன இருக்கு இல்லையா, நம்மகிட்ட தான் பிளாஸ்க் இருக்குது. பிளாஸ்கில் வந்து என்ன செய்யுங்க, ஊற்றி வச்சுக்கிடுங்க. அதாவது வந்து காலையில் ஒரு ரெண்டு டம்ளர் குடிக்க முடியும்ல, வெறும் வயிற்றுல குடிங்க. மிச்சத்தை வந்து பேலன்ஸ் இருக்கிற அறநூறு மில்லியோ அறநூறு மில்லி அல்லது என்ன சொல்கிறான்னா ஐநூற்றம்பது மில்லி பிளாஸ்கில் ஊற்றி வச்சுட்டு நீங்கள் அந்த வெதுவெதுப்பான நீரை நாள் முழுவதும் குடித்தாலும் சரி, அல்லது உங்களுடைய வயிற்றுக்கு தக்கன வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இலகுவாக குடித்து கொண்டாலும் சரி, நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள், நோயே வராது. இதை ரெகுலராக செய்யணும்.
பித்த உடம்பு என்று சொல்லக்கூடிய வெப்ப உடம்புக்காரர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு லிட்டர் தண்ணீரை அரை லிட்டர் ஆக்கணும். ஒரு லிட்டர் தண்ணீரை அரை லிட்டர் ஆக்கணும். அரை லிட்டர் ஆக்கி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெது அரை லிட்டர் ஆக்கி வச்சுட்டு வெது வெதுப்பாக வந்து என்ன சொன்னான்னா, சூடு கொஞ்சம் இறங்கும் இல்லையா, இறங்கினோம்னா அரை லிட்டர் தண்ணியை ஃப்ளாஸ்கில் ஊற்றி வைங்க. காலையில் ஒரு டம்ளர் நூறு மில்லி குடிச்சிருங்க. மிச்சத்தை வந்து என்ன சொல்ல வேலைக்கு போகிற இடத்துக்கு கொண்டு போங்க. அப்படியே வந்து என்ன சொல்கிறான்னா அந்த தண்ணீரை நீங்கள் வந்து அரை லிட்ரு வந்து என்ன சொன்னான்னா இதை வந்து எவ்வளோ நேரத்துக்குள்ளே குடிக்கணும் அப்படின்னா மூணு மணி நேரத்துக்குள்ளே குடிச்சிடணும். மூணு மணி நேரம், ஆறு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே இந்த தண்ணீரை வந்து உள்ளே ஏற்றிடணும். இப்படி செய்தால் உங்களுக்கு நோய் வராது. என்ன நோய் இருந்தாலும் ஓடி போயிடும். அதற்கு அடுத்து கபதேகியினர். கபதேகியினர் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரு லிட்டர் தண்ணீரை இரநூத்தி ஐம்பது மில்லியாக ஆக்கணும். இரநூத்தி ஐம்பது மில்லியாக ஆக்கி நீங்கள் என்ன செய்யணும், வெதுவெதுப்பாக்கி ஒரே தடவையில் இரநூத்தி ஐம்பது மில்லியை நீங்கள் குடிக்கணும். அல்லது நூற்றி இருபத்தஞ்சி நூற்றி இருபத்தஞ்சி அப்படிங்கிற பகுதியாக நீங்கள் குடித்தால் உங்களுடைய உடம்பில் நோயே அண்டாது என்று சித்தர்கள் சொன்ன ரகசியம் இதுதான். இதை மீறி நீங்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இதை அவங்கவுங்க வீட்டில் வந்து ஆம்பளைக்கு வாய்ச்ச பொம்பளை செஞ்சு கொடுப்பது நல்லது. பெண்கள் உங்களுடைய உடம்பை நான் சொன்ன விஷயத்தை வைத்து ஜீரணித்து பார்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும், விளக்கமாக தான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி செய்யுங்க. கை கால் வலி, நோய், நெஞ்செரிச்சல், கழுத குதிரை, சப்பு சவறு, எக்ஸட்ரா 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 நோ, எல்லாமே சுத்தமாக உங்களுக்கு மாறி நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான நிலைமைக்கு உங்களால் வர முடியும். இந்த நான் சொன்ன இந்த மருத்துவம் சார்ந்த இந்த வாதம், பித்தம், கபத்தை கப தேகியினர் இதை பயன்படுத்தி நோயற்ற வாழ்வு வாழ வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.